ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். இது ஏன் நான் ராஜ விருந்து அப்படின்னு சொன்னதுக்கு எண்டில் ட்விஸ்ட் இருக்குது. இது ஏன் நான் ராஜ விருந்துன்னு சொல்கிறேன்? இப்போ போகிற காலத்தில் சுகர் பேஷண்ட்னா ஒயிட் ரைஸ் சாப்பிடக்கூடாது. நம்மளுக்கு அதிகமாக வந்து மட்டன் இதெல்லாம் இந்த மாதிரி சிக்கன்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது, அதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் தானே? சரி ஓகே, மீனாவது எடுத்து சாப்பிடுவோம் அப்படின்னு பார்த்தா அதை 5 நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்குறாங்க, ஐஸ் கட்டி போட்டு கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதைத்தாண்டா சாப்பிட்றது அப்படின்னு சொல்றீங்களா? ஆமாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம மில்லட் சாப்பாடாக இனிமேல் எடுத்துக்கோங்க, அதான் ரொம்பவே ஹெல்த்தி. இந்த மில்லட்டில் இது வரகு ரைஸு, இதுவே கிட்னி பீன்ஸ் குழம்பு. இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா கீரை. இதில் வந்து எல்லாமே நம்மளுக்கு கிடச்சிருச்சு அப்படி தானே? லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒன்று சொல்கிறேன், அதையும் கேட்டுக்குங்க. இதில் வந்து லாஸ்ட்டாக வந்து ஒரு மோர் லாஸ்ட்டாக கொடுத்தாங்க. அந்த மோர்லேயே எல்லாமே ஜீரகம், மிளகு, அது கூடவே வந்து கருவேப்பிலை இதெல்லாம் வந்து வறுத்து போட்டு அரைச்சி நம்மளுக்கு கொடுத்தாங்க பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. அப்போ இதானங்க இனிமேல் ராஜ வந்து எல்லோரும் இந்த ராஜ விருந்து இனிமேல் நீங்கள் எடுங்க. என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.